ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான கீரை கடையல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கட்டு அளவுக்கு இன்றைக்கி முளைக்கீரை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு வாணலில் ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்துட்டு அந்த கீரைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கீரையை வந்து முழுசாக நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் அப்படி பண்ண மாட்டேன், முழுசாக தான் சேர்ப்பேன். அதை மாதிரி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த கீரையை அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப பிஞ்சு கீரை, தண்டோடு தான் இருக்குது, ஆனாலும் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள். ஆனால் நம்ம அதை உரிக்கிறப்ப நம்ம அந்த நாரை எடுத்துடணும். நம்ம அந்த வேரெல்லாம் கிள்றப்ப அந்த நாரை சேர்த்து எடுத்துடணும். ஒரு சில தண்டு வேகாது, பார்த்தது நீங்கள் இதை மாதிரி வைக்கிறதா இருந்தால் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், உடச்சா நம்ம கையால் நல்லா உடச்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும் இந்த தண்டு. ஒரு சில தண்டுலாம் வேகாது, அதை மாதிரி உள்ளவங்கெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த மேலே உள்ள கீரையை மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கணும். இதை மிக்சியில் தான் அடிக்கணும் அப்படின்னு இல்லைங்க. கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு கூட நம்ம மசிச்சு கொடுத்துக்கலாம். நான் எப்போதுமே மிக்சியில் தாங்க அடிச்சுப்பேன், அதனால் நான் அதை மசிச்சு கொடுக்க மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து அதை கரண்டியாலேயே அப்படியே மசிச்சிடுவாங்க. அது நல்லா நம்ம மிக்சியில் அடித்த மாதிரியே ரெடியாகி வந்துடும். இப்போ பாருங்கள், இது ஒரு ரெண்டு செகண்ட் தான் நம்ம அரைக்கணும். ரொம்பவும் அரைச்சிடக்கூடாது. ரொம்பவும் அரைச்சிட்டோன்னா கொல கொலன்னு ஒரு மாதிரி ச நல்லா இருக்காது. அதெல்லாம் இந்த பதத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கணும் கீரையை. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிச்சுட்டு அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இது தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டும் தான் போட்டு தாளிக்கணும். சில பேர் உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு தாளிப்பாங்க, அந்த மாதிரி தாளிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் கீரை பொரியல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அதை மாதிரி உள்ள பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையனுக்குமே இந்த மாதிரி கீரை நான் செஞ்சு கொடுத்தேன்னா அவன் விரும்பி சாப்பிடுவான். நீங்களும் அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்மளுமே வாரத்தில் ரெண்டு நாள் கீரை கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கெல்லாம் என்ன நோய் வருது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜில் சிக்கன் மட்டன் அப்படி இப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வெஜ்ஜில் நிறைய நம்ம ஹெல்த்தியான சாப்பாடு எல்லாம் நிறையா இருக்குது. அதை மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பசங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இந்த மாதிரி கீரை செஞ்சு கொடுங்க. இப்போ சீசன் டைம் தான், நிறைய கிடைக்கிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பராக கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you.